ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, WhatsAppல் எப்படி சேட் பண்ணுறது, அதாவது டேட்டா கனெக்ஷன் ஆன் பண்ணாமலே நம்ம எப்படி சேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் இருக்கிற சிம் கூட நோ சர்வீஸில் இருக்குது, அதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். ஆனால் ஸோ நோ சர்வீஸில் இருக்கிறதால டேட்டா கனெக்ஷன் நம்மளால் ஆன் பண்ண முடியாது. இது இல்லாமலே நம்ம எப்படி சேட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செட்டிங்ஸ் போங்க. உங்கள் WhatsApp setting பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்களா? அதில் டேட்டா அண்டு ஸ்டோரேஜ் யூசேஜ் இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக லோ டேட்டா யூசேஜ் அப்படின்னு ஒரு பாக்ஸ் போட்டு காட்டும். அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ஓகே செட்டிங் விட்டு வெளில வாங்க. வந்து இப்போ நான் சேட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹாய்னு அனுப்புகிறேன். இப்போ நான் அனுப்பின மெசேஜ் சென்ட் ஆகாதடா. அது எப்படா சென்ட் ஆகும்? ஏன்டா அறிவு கட்டவனுங்களா, இன்னும் திருந்தவே மாட்டீங்களா? ஓசியில் பண்ணுறதுன மட்டும் உத்து பார்ப்பீங்களே.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு ஜாலிக்கு தான்.